Pali, PALI, Pali என்ற மொழி புத்தர் வாழ்ந்த காலத்தில் பேசப்பட்ட எழுதப்பட்ட மொழி. அதை குறிப்பிடும் பொழுது இந்தோ ஈரானியன் மொழி குடும்பம் என்று கூகுள் தெரிவிக்கிறது, விக்கிபீடியா. தெரவாடா புத்திசம் இலங்கையில் அவர்கள் பயன்படுத்திய மொழிதான் பாலி. இந்த பாலி மொழி பர்மாவுக்கு, இப்பொழுது இருக்கக்கூடிய மியான்மர், அங்கே சென்றது, தாய்லாந்து சென்றது. இப்படி தேடி பார்க்கையில் வடநாட்டில்தான் இது மகதா என்ற ஒரு மொழியும் இருக்கிறது. மகதா கிங்டம், மகத கிங்டம் என்று, மகதம் என்று சொல்வார்கள். அங்கேதான் ஒரு அசோகர் காலம், அது கோல்டன் எரா என்று சொல்வார்கள் அவருடைய காலத்தை. பிம்பிசாரர் அவர்தான் ஆட்சி பொறுப்பில் இருந்தார். மகதா என்ற மொழி, மகதா கிங்டம். அந்த காலத்தில்தான் நாலந்தா பல்கலைக்கழகம் நிறுவப்பட்டது. 10 நாடுகளில் இருந்து வந்து பயின்றார்கள். அது எந்த மொழி? பாலி மொழிதான். அப்பொழுது சமஸ்கிருதம் என்ற மொழி பேசப்படவும் இல்லை, எழுதப்படவும் இல்லை. இன்று இந்தியாவில் உயர்த்தி பிடிக்கிறார்கள் இந்த சமஸ்கிருதத்தை. ஏனென்றால் ரிக்வேதத்தில் எழுதப்பட்டதாக அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் 2500 வருடங்களுக்கு முன்பே இந்த பாலி மொழி இருந்திருக்கிறது. அதனுடைய ஸ்கிரிப்ட் எழுத்துக்கள் எல்லாம் இன்றும் இருக்கிறது. இப்போ இலங்கைக்கு சென்றால் அவர்கள் பேசக்கூடியது அதுதான்.
சின்ஹலா அவர்கள் பேசக்கூடிய மொழி சின்ஹலி, சின்ஹலா, அது இந்த தெரவாடா புத்திசம் தான். அவர்கள் பயன்படுத்திய அந்த எழுத்துக்கள் மொழி பாலிதான். எனவே அதற்கென்று ஒரு பெரிய வரலாறு இருக்கிறது. இந்திய அரசு அதற்கு ஒரு கிளாசிக்கல் லாங்குவேஜ் என்ற ஒரு ஸ்டேட்டஸையும் சமீபத்தில் தான் அவர்கள் கொடுத்தார்கள். எப்படி தமிழுக்கு சொன்னார்களோ அது போல. ஆனால் அது வடநாட்டிலே இருந்து இலங்கை, தாய்லாந்து, பர்மா போன்ற இடங்களுக்கு அது பரவியது. ஆனால் தமிழ் மொழியை எடுத்துக்கொண்டால் அது 50,000 வருடங்கள். தமிழ்மொழி பல நாடுகளுக்கு சென்றாலும் அவர்கள் எல்லாம் அந்த கிழக்கு, தென்கிழக்கு ஆசியாவில்தான் அந்த மொழி பரவியது. மொரீஷியஸ் தீவில் பேசுகிறார்கள். அதெல்லாம் பிற்காலத்தில்தான். அதனுடைய வேர்ச்சொல்லை ஆராயும் பொழுதுதான் நமக்கு தெரிகிறது 50,000 வருடங்கள் என்று. அதனால்தான் மொழியின் வளம், மொழியின் பழமை தமிழுக்கு இருக்கிறது. பலருக்கு பாலி என்ற மொழி இருக்கிறதா என்றால் தெரியாது. புத்தரை பற்றி பேசுவார்கள், அவருடைய கொள்கைகளை பேசுவார்கள். ஆனால் அந்த மகாயான புத்திசம், தெரவாடா புத்திசம் பற்றி யாருக்கும் தெரியாது. வெறும் படத்தை மட்டும் அவர்கள் சொல்வார்கள். புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. கச்சாமி தான், கச்சாமி அல்ல. புத்தம் சரணம் கச்சாமி க. இதையெல்லாம் அவர்கள் பொதுவாக சொல்லக்கூடிய மந்திரம்தான் அது. எப்படி நமோ நாராயணா என்று சொல்கிறார்களே, அதற்கு முன்பே வந்தது தான் இது. இதெல்லாம் பிற்காலம் 7ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான். நான் சொல்வதெல்லாம் 2500 வருடங்கள், 2000 வருடங்களுக்கு முற்பட்டது என்பதை நண்பர்களை நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் அதை படித்து மேலும் படித்து உங்களுக்கெல்லாம் தெரிவிக்க வேண்டும், நண்பர்கள் அனைவருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம். எனவே இந்த பாலி மொழி அழியவில்லை, ஆனால் பல மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. ஆனாலும் இன்று ஒரு கிளாசிக்கல் லாங்குவேஜ் என்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.